இருக்கு. இளநி குடிடாப்பா, குடிக்கிறாரு. இங்க பாரு, வாய் எப்படி வச்சுக்கிட்டு அப்படியே குடிக்கணும். என்ன இந்தா.
என்ன மச்சானே நீ இப்படி பண்ணிப்புட்டு என் நிலைய பார்த்துட்டு எங்க அம்மா கேட்பாளே, என்ன சொல்றது நான் என்ன சொல்றது, என்ன சொல்றது நான் என்ன சொல்றது, அம்மா என்ன சொல்றது நான் என்ன சொல்றது.
ஏண்டி புள்ளே நீ இப்படி நடுங்குற? நான் என்ன பண்ணிட்டேன்? நீ எதுக்கு கலங்குற? ஏதோ சொல்லிக்கோ, நீ ஏதோ சொல்லிக்கோ, ஏதோ சொல்லிக்கோ, நீ ஏதோ சொல்லிக்கோ, போடி போ, ஏதோ சொல்லிக்கோ, நீ ஏதோ சொல்லிக்கோ.
புடவை கலைஞ்சு போச்சு, பூவும் கசங்கி போச்சு, நெத்து வேர்வையால சாந்து பொட்டும் கரைஞ்சு போச்சு. புடவை கலைஞ்சு போச்சு, பூவும் கசங்கி போச்சு, நெத்தி வேர்வையால சாந்து பொட்டும் கரைஞ்சு போச்சு. ஒதுங்கி ஒதுங்கி பார்த்தேன் நான் உங்ககிட்ட தான். என்ன சொல்றது நான் என்ன சொல்றது, அப்பா என்ன சொல்றது நான் என்ன சொல்றது?
அட சொல்றேன் கேளு. துடுக்குக்கார காள துரத்தி வந்ததாலே துவண்டு போச்சு சேலே துணிஞ்சு புழுகு மேலே. துடுக்குக்கார காளே துரத்தி வந்ததாலே துவண்டு போச்சு சேலே துணிஞ்சு புழுகு மேலே. மிரண்டு மிரண்டு கீழே விழுந்து விட்டது போல. ஏதோ சொல்லிக்கோ, நீ ஏதோ சொல்லிக்கோ, அவ்வளவுதான். ஏதோ சொல்லிக்கோ, நீ ஏதோ சொல்லிக்கோ. ஆ.
கண்ணு சவந்து போச்சு, சின்ன காயம் கூட ஆச்சு, என்ன மருந்து போட்டு அதை எப்படி மறைக்க போறேன்? கண்ணு சவந்து போச்சு, காயம் கூட ஆச்சு, என்ன மருந்து போட்டு அதை எப்படி மறைக்க போறேன்? சிரிச்சு சிரிச்சு பேசி என்ன சிக்க வச்சுட்டே. என்ன சொல்றது நான் என்ன சொல்றது, அம்மா என்ன சொல்றது நான் என்ன சொல்றது?
பழுத்திருந்துச்சு கொய்யா, அது பழ பழத்துச்சு மெய்யா. பசி எடுத்துச்சு கிளிக்கு வந்து பழத்தை கடிச்சு புடிச்சு. பழுத்திருந்துச்சு கொய்யா, அது பழ பழத்துச்சு மெய்யா. பசி எடுத்துச்சு கிளிக்கு வந்து பழத்தை கடிச்சு புடிச்சு. ரசிச்சு ரசிச்சு தின்ன கிளி பறந்துடுச்சுன்னு வெளியே. ஏதோ சொல்லிக்கோ, நீ ஏதோ சொல்லிக்கோ, ஏய் ஏதோ சொல்லிக்கோ, நீ ஏதோ சொல்லிக்கோ.
என்ன சொல்றது நான் என்ன சொல்றது, என்ன நான் என்ன சொல்றது?
ஏதோ சொல்லிக்கோ, நீ ஏதோ சொல்லிக்கோ.
இந்த உலகத்துல உன்னை தவிர வேற யாருமே எனக்கு வேண்டாம்.